வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் சந்தோஷ் குணா. நாவல்களை தொடர்ந்து கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு உங்ககிட்ட 3 விஷயங்களை ஷேர் பண்ண நான் ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட், நம்மளோட சேனல் 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடுச்சு. ஆமாங்க, கண்டிப்பா நீங்க இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. ஆதரவளித்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் என்னோட இதயம் கனிந்த நன்றிகள். ரெண்டாவது, 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதை முன்னிட்டு நீங்க இத்தனை நாட்கள் ஆடியோ வடிவில் கேட்டு மகிழ்ந்த சீதையின் இராவணன் இன்று ஒரு நாள் மட்டும் அமேசான் கிண்டலில் ஃப்ரீயா படிக்கலாம். ஆமாங்க, ஃப்ரீ டவுன்லோட் கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மூன்றாவது, உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவ்வளோதானா, வாழ்த்தோட முடிஞ்சு போச்சா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆமாங்க, நாம இன்னையிலேருந்து புது கதையை ஸ்டார்ட் பண்ண போறோம். கதையோட பெயர் இதயத்தின் தேடலன்றோ நீ. காதல்னா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? ஆமா, இந்த கதையும் காதலை கருவாக வைத்ததுதான். ஒரு அழகான, அழுத்தமான, ஆழமான காதல். கதையை பத்தி சொல்லணும்னா, விதி வசத்தால பிரிஞ்ச ரெண்டு பேரை இந்த யூனிவர்ஸ் சேர்த்து வச்சா எப்படி இருக்கும், அதுதான் கதை. இந்த யூனிவர்ஸுக்கு அடிப்படை ஆதாரமே நிலம், நீர், காற்று, மழை, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்கள் தான். அந்த பஞ்சபூதங்கள் இணைந்து ஒரு காதலை சேர்த்து வைத்தா? அந்த கேள்விக்கான பதில் தாங்க நம்ம காதல் கதைக்களம். மற்றத கதையின் போக்கில் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் Teaser உங்களுக்காக. கேஸ் ஃபைலை தன் மார்போடு அணைத்தவாறு அவனை அவள் நிமிர்ந்து பார்க்க, அவனோ தன் கூர்மையான பார்வைகளாலேயே அவளை எடை போட்டுக் கொண்டிருந்தான். முகத்தை மறைக்கும் அளவிற்கு பெரிதாக இருந்தது அவள் அணிந்திருந்த வட்ட வடிவ கண்ணாடி. எந்தவித ஒப்பனைகளும் இல்லை என்பது அவள் முகத்தை பார்க்கும் போதே நன்றாக தெரிந்தது அவனுக்கு. திருத்தப்படாத ஐப்ரோவிற்கு கீழிருந்த அவளின் கண்களைச் சுற்றி கருவளையம் கருமையாக படர்ந்திருந்தது. அவளின் இதழ்கள் கூட ஜீவனே இல்லாமல் உலர்ந்து காய்ந்து போயிருந்தது. எண்ணெய் வைத்து நன்றாக வாரி இறுக்கமாக அவள் கொண்டை போட்டிருக்க, இந்த நவநாகரிக உலகில் இப்படியும் ஒரு பெண்ணா என்று நினைத்தவனின் இதழோரத்தில் ஏளன புன்னகை எட்டி பார்த்தது. அவளின் மெலிந்த கருத்த மேனிக்கு சற்றும் பொருத்தமில்லாமல் இருந்தது அவள் அணிந்திருந்த கசங்கிய காலர் வைத்த பெரிய அளவிலான அந்த முழுக்கை சுடிதார். அந்த சுடிதாரின் மேல் மங்கலான வெள்ளை நிறத்தில் ஆங்காங்கே அழுக்கு தெரியும் கோட் அணிந்திருந்தவளின் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அவர்கள் மருத்துவமனையின் டேகை புருவமிடுங்கி பார்த்தவன், யார் நீ, இங்க என்ன பண்றா என்றான் சற்றே அழுத்தமான குரலில். அவள் வாயை திறப்பதற்கு முன்பே அவள் அருகில் வந்து நின்ற மீராவோ, எக்ஸ்கியூஸ் மீ சார், இவங்க doctor Yazhini, cardio surgeon, new joining, join பண்ணி 1 வீக் தான் ஆகுது என்று சொல்ல தன் பார்வையாலே அவளை அடக்கினான் யாதவ். மீராவும் அதே மருத்துவமனையில்தான் தோல் சிகிச்சை மருத்துவராக பணியாற்றி வருகிறார். அவளின் வார்த்தையை நம்பாமல் யாழினியின் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அடையாள அட்டையை அவன் எடுத்து பார்க்க, இதை சற்றும் அவனிடம் எதிர்பார்த்திராத யாழினியோ பயத்தில் ஒரு எட்டு பின்னுக்கு நகர்ந்தாள்.
கனப்பொழுதில் அதிலிருந்த விவரங்களை படித்து முடித்தவன் டாக்டர் யாழினி என்று ஏளனமாக உதட்டை பிதுக்கியவன், இந்த ஹாஸ்பிட்டல்ல பாத்ரூம் கழுவ கூட லாய்க்கில்லாத நீ டாக்டரா? உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்திருக்கியா இல்லையா? டிஸ்கஸ்டிங் என்றவாறு தலையை இருபுறமும் மாட்டி அவன் முகம் சுளிக்க அவளோ அவனை நிமிர்ந்து நேருக்கு நேராய் பார்த்து கொண்டிருந்தாள். டாக்டரை பார்த்தாலே பேஷண்ட்டுக்கு பாதி நோய் கியூர் ஆகணும், ஆனா உன்னை பார்த்தா என்று அவள் முகத்திற்கு முன் கை நீட்டியவன், நல்லா இருக்கிறவன் கூட நேரா போய் மார்ஜரில படுத்துக்குவான். இந்த மூஞ்ச ஆபரேஷன் பண்ணி உயிர் பிழைக்கிறதுக்கு சாகிறது எவ்வளோ மேல் என்று ஏளனமாக அவன் சொல்ல, அவன் கூறியதை கேட்டு அவர்களை சுற்றி நின்று கொண்டிருந்த அனைவருமே சிரித்து விட்டனர். ஆனால் யாழினியோ அவனின் உருவ கேலியையோ தன்னை பார்த்து நகைப்பவர்களையோ ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் அவனையே நிமிர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். இது கூட ஆத்விக்கிடமிருந்து அவள் கற்றுக்கொண்டதுதானே. அவன் தன்னை கேவலப்படுத்திய போதும் கண்களில் சிறிதும் பயமில்லாமல் அவன் கண்களை நேருக்கு நேராய் அவள் பார்த்திருக்க அதுவே யாதவிற்கு மேலும் கோபத்தை கூட்டியது. ஹே you, sorry கேளு என்றவன் முகத்தை கடுகடுவென வைத்துக்கொண்டு சொல்ல, நான் ஏன் என்றவள் ஆரம்பிக்கும் போதே மேற்கொண்டு அவளை பேச விடாமல் மீரா அவள் கரத்தை பற்றி அழுத்த, அதே நேரம் கூட்டம் கூடியிருப்பதை பார்த்த அந்த மருத்துவமனையின் HR மூச்சு வாங்க ஓடி வந்து அவன் முன் நின்று சல்யூட் அடித்ததோடு, சார் எதுவும் பிரச்சனையா என்று வினவ, what the hell is happening here என்று கோபத்தில் கத்தியே விட்டான் யாதவ். அவன் எதற்காக இந்த அளவிற்கு கோவப்படுகிறான் என்று புரியாமல் சார் என்று அவன் இழுக்க, யாரை கேட்டு இந்த மாதிரியான மூஞ்செல்லாம் வேலைக்கு சேர்த்தீங்க என்று கண்களில் கோபத்துடன் யாதவ் கேட்க, சார் டீன் தான் என்றவனை மேற்கொண்டு பேச விடாமல் இரு விரல் உயர்த்தி தடுத்தவன், நோ மோர் எக்ஸ்கியூஸ், இந்த மூஞ்ச இனி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல பார்க்கவே கூடாது, ஃபயர் ஹர் என்று கர்ஜித்தவாறு அருவருப்பை உமிழும் பார்வையை அவள் மீது செலுத்தியவன் வருஷாவின் இடையே தன்னோடு அணைத்தவாறு அங்கிருந்து நகர்ந்து செல்ல, மீராவோ யாழினின் கரத்தை பற்றி இழுத்து வந்து தன்னுடைய கேபினில் அவளை அமர வைத்தாள். இந்த சூடான டீ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இணைந்திருப்போம்.